பெரிய நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு என்னை பிம்பத்தை வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்று ஒரு உடையத்தான் என் கையில முறை சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பொங்கல் மலர்ல முற சொல்லி பெரியார பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு பெரியாரை கேளுங்கள் இதை காட்டூன் படிச்சா ரொம்ப அருவருப்பா போயிரும் அது ஆபாசமா போயிரும் ஏற்கனவே சொன்னேன் நான் அருவறுப்ப ஆபாசமா பேச மாட்டேன் இதுல பெரியார் அவர்கள் சொன்னத முற சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பொங்கல் மலர்ல ஜாதிகளை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க சில மக்களை பத்தி எப்படி பேசி பேசியிருக்கிறாங்கன்னு பாருங்க இதெல்லாம் காந்தியாச்சு எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க கூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது அதனால பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும் அதெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு இன்னைக்கு அவர் அது பேசினார் அப்படின்னு சொல்றதுனால ஒரு லாபமோ நட்டமோ இல்லை சீமானவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை அவர்களால் அந்த கருத்தை வைக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த கருத்து சரிதான் உண்மைதான் பேசியிருக்கிறாங்க ஆனா நான் அதை பேச வேண்டும் இல்லை ஏன்னா அதை கடந்து நாங்கள் போய்விட்டோம் நாங்க பெரியார் எப்படி பாக்குறோம்னா என்பன் எண் மக்கள் யாத்திரையில் ஸ்ரீரங்கத்தில் சொன்னோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது இந்த அறநிலைத்துறை இருக்காது கோயிலுக்கு வெளியே அந்த ஆபாசமா என்ன பொறிச்சு வச்சிருக்கிறாங்களோ அது எல்லாம் அகற்றப்படும் அது பொதுவரத்தில் கொண்டே வச்சிடும் அதுக்கு மரியாதை பண்ண பொதுமக்கள் பிடிக்கலாம் யாரும் போக மாட்டாங்க எப்படித்தான் நாங்க பெரியார பார்க்கிறோம் ஆனால் எங்களை பொறுத்தவரை பெரியாரதியா கட்சி எப்படி பார்க்கிறோம் எங்களுடைய சிந்தனை மாறல அப்படியே தான் இருக்கு தொல்காப்பியன் பொய்யன் சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கிறார் இந்த கருத்துல உங்களுக்கு தெரியாது தவறா போயிருக்க விபச்சாரத்தை ஆரம்பித்து பட்டினியால் வளர்க்கப்பட்டு மூட நம்பிக்கையால் முடிந்திருக்கிறார் திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஆரிய கைக்கூலி அதாவது ஒரு ஆரிய கைக்கூலியாக பொதுத்தறிவை விட்டுவிட்டு தமிழுக்கு பெரிய துரோகம் மாதிரி பேச ஆரம்பிச்சா ஒரு நாள் பேசினாங்க ஆனால் அதற்குள்ள நான் போற விரும்பல அது தேவையும் இல்லை என்று நினைக்கின்றேன் அதை தாண்டி இன்னைக்கு தமிழகத்திற்கு எத்தனையோ நல்ல விஷயம் வேணும் அதை பற்றி ஆரோக்கியமான விவாதத்தை தமிழ் சமுதாயம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து தொழில் தொழில் வரி வந்து மனமா போட்டுட்டாங்க கடந்த வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து மன லட்சம் முப்பது தொழில் பாரதிய ஜனதா கட்சி இதை முதல்ல கையில் எடுத்து அவர்களுக்கு ஆதரவாக கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டத்தை நாங்க நடத்தியிருக்கோம் திருப்பூர்ல நீங்க பார்த்திருக்கீங்க ஆர்ப்பாட்டத்தை இருக்கோம் ஆனால் அவருடைய போராட்டத்திற்கு முழு ஆதரவை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அளிக்கிட்டோம் என் பிறப்புல ஒரு அப்பா அம்மாக்கு தான் நான் பிறந்தேன் நான் பெரியார பத்தி பேசுறேன் நீங்க ஒரே அப்பா அம்மா தான் பிறந்தேன் விவசாயம் என்ற அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன் அதுல என்ன மாற்றத்தையும் தெரியல ஒரு நடுத்தர குடும்பத்துல தான் பிறந்த மாற்றுக்கிறது தேடி இல்லை நீங்க பத்தி நான் சொல்லணும் இல்லை கிராமத்துலதான் பிறந்தேன் அதுலயும் சந்தேகம் இல்லை இது வரைக்கும் ஊழல் எங்கேயும் பண்ணதில்லை அதுலயும் சந்தேகம் இல்லை வீட்டுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கடப்பாடை எடுத்துட்டு வந்து ரைடு பண்ணல அதுலயும் சந்தேகம் இல்லை நீங்க ரைடு போது பையன் போய் துபாயில் உட்கார்ந்து இருக்கிற அளவுக்கு ஒரு பையனை நான் பெற்றலை அதுலயும் எனக்கு சந்தேகம் இல்லை அதெல்லாம் தாண்டி பக்கம் இருபத்தி ஒண்ணுக்கு நான் பிறந்தேன் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெரியாரை பத்தி பேசுறவங்களுடைய நான் பிறப்பு நல்ல பிறப்பு ஆனா பெரியார் அவர்கள் சில மனிதர்களை பத்தி சொல்லி அதே உங்க சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அதனால அண்ணன் துரைமுருகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி வாங்கி இருக்கோம்